கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 2 கரண்டி ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இந்த கண்டிஷனில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன். இதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டுக்கோங்க. நான் இப்போ 2 பத்தை தேங்காய் சோம்பு எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். குக்கர் வச்சுக்கோங்க. அது ஒரு 2.5 கரண்டி வந்து ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சீரகம் போட்டுக்கோங்க கொஞ்சோண்டு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பட்டை ஒரு 2 பட்டை, ஒரு 4 லவங்கம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா இப்படி ஆயிலில் நல்லா வதங்கினதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கலரிக்கோங்க, அந்த வாசம் வந்து போகிற வரைக்கும். அப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல வெங்காயம் தக்காளியை வதக்கி அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். நல்லா கலரி விட்டுக்கோங்க மிளகாய் தூள் வாசம் போகிற வரைக்கும். இதுக்கு முக்கியமாக தேவையானது கொண்டக்கடலை, அது Black சுண்டல். அது வந்து நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் பகலில் ஊற வச்சாலும் அது ஆஃப்டர்நூன் செய்கிற ஒரு 6 to 8 hours வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் இதுவாகும். இப்போ இந்த கண்டிஷன் வந்ததுமே நம்ம கொண்டக்கடலை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் அரைச்சி வச்ச தேங்காய் சோம்பு பேஸ்ட்டு எடுத்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ அதில் ஆல்ரெடி கொஞ்சம் இருக்கும், அது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சால்ட்டு அப்போவே போட்டுக்கோங்க கொஞ்சம். பத்தாட்டி நம்ம கடைசியாக கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வரைக்கும் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கொண்டைக்கடலை குழம்பு ரெடி. Easy ah simple ah quick ah செஞ்சிடலாங்க. இது பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே இல்லை. வாங்க சாப்பிடலாம். நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டாக. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.